Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மொச்சையும் காலிஃப்ளவரும் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தயிர் சாதத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு நாலு டு அஞ்சு பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு நல்லா உங்களுக்கு பொரியணும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துப்போம். பிறகு ஒரு சின்ன அளவு துண்டு இஞ்சியை இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்க நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு four hundred to five hundred grams அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு ஆனியனை சேர்த்துப்போம். நீங்கள் சின்ன ஆனியன் தான் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய ஆனியன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இவங்க நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்கட்டும். வதங்கின பிறகு மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துப்போம். மஞ்சப்பொடி சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு பொடியாக நறுக்குன தக்காளி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அவங்களையும் ஆட் பண்ணிப்போம். தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா பொடியாக நறுக்கிக்குங்க. தக்காளி நல்லா உங்களுக்கு வதங்கணும். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கின பிறகு மல்லிப்பொடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மூணு பொடி நம்ம சேர்த்துருக்கோம். இவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த எண்ணெய் மேலே பதம் வர அளவுக்கு நல்லா உங்களுக்கு வதக்கி எடுத்துக்குங்க. நம்ம எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மொச்சை வந்து நான் ஒரு அரை கப்பு மொச்சையை வே உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஆல்ரெடி மொச்சையிலையும் உப்பு இருக்குது, நம்ம இதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மொச்சையை நம்ம வடைச்சட்டியில் ஆட் பண்ணிப்போம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவுக்கிட்ட இருக்குது. மொச்சையும் காலிஃப்ளவரும் சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த மசாலாவில் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு. மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் அவுன்ஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வடைச்சட்டியை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வைங்க. தண்ணி எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகி நல்லா மசாலா உங்களுக்கு அந்த ஆயில்லையே நல்லா வதங்கியிருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு five minutes or ten minutes நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு Mochai Cauliflower curry சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ட்ரையாக வைக்கணும். இந்த காலிஃப்ளவர் மொச்சை கறிக்கு நீங்கள் ஒரு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், இல்லை சும்மாவே நீங்கள் ஒரு ஒயிட் ரைஸில் இந்த காலிஃப்ளவரை இப்படி அழகாக நீங்கள் பிணைஞ்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நீங்கள் காலிஃப்ளவர் மொச்சை ட்ரை பண்ணதே இல்லைன்னா டெஃபினட்டாக இமீடியட்டாக ட்ரை பண்ணிவிடுங்க. வேறு லெவலில் இருக்கும் இது. வெயிட் பண்ணாதீங்க, நாளைக்கே நம்ம மொச்சக்கறியை செய்கிறோம், சாப்பிட்றோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.